அனைவருக்கும் திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவம். இந்த தலைப்பை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக அந்த வழக்கை எடுத்து வழி காமிச்சு அந்த வழக்கை வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். இப்போது திண்டிவனத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இந்த காணொலியில் வந்து நம்ம வந்து பதிவு செய்ய போகிறோம். அதாவது திண்டிவனம் நகரம் நேரு வீதியை சேர்ந்தவர் திரு செந்தில் என்பவர். அவர் வந்து நேரு வீதியில் கீழே வந்து கடையும் மேல் தளத்தில் வீடும் அவர் வந்து அமைச்சு வாழ்ந்துட்டு வராரு. அதில் திண்டிவனம் நகராட்சி கீழே இருக்கிற கடைக்கும் மேலே இருக்கிற வீட்டுக்கும் ரெட்டை வரி வந்து விதிச்சிருக்கிறதா அவர் நம்மக்கிட்ட வந்து முறையிட்டு சட்ட ஆலோசனை வந்து கேட்டிருந்தார். இப்போது என்னுடன் திரு செந்தில் இருக்கின்ற புகைப்படத்தை இந்த காணொலியில் பதிவிடுறோம், பாருங்கள். பாதிக்கப்பட்ட செந்தில் அவர்களை வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போது அவருடைய புகார் என்னவென்றால், நேரு வீதியில், திண்டிவனம் நேரு வீதியில் இருக்கிற அவருடைய கடைக்கும் வீட்டுக்கும் அவருடைய தாயார் பெயரில் வந்து முதல்ல வந்து வீட்டு வரி திண்டிவனம் நகராட்சிக்கு செலுத்திட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 2021ஆம் ஆண்டு இவருடைய பெயருக்கு வந்து சொத்து வரியை வந்து பெயர் மாற்றம் உரிய ஆவணங்களை கொடுத்து மாற்றிக்கிட்டாங்க. மாற்றிக்கிட்ட பிறகும் அவருடைய தாயார் பெயரில் ஒரு வீட்டு வரியும் கடை வரியும் வருது. இவர் வந்து 2025ஆம் ஆண்டு வரை, இந்த ஆண்டு வரை அவர் வந்து வீட்டு வரியும் கடை வரியும் செலுத்தி ரசீதை வந்து வச்சுருக்காங்க. இப்படியாப்பட்ட இந்த முறைகேடான இரட்டை வரியை விதித்ததை வந்து அவர் நம்மக்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, பொதுவாகவே வந்து இப்போது நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இந்த மூன்று அமைப்புகளும் உள்ளாட்சி அமைப்புகளிலுமே பலவிதமான முறைகேடுகள், சட்டத்துக்கு புறம்பான வரி விதிப்புகள் நடந்த வண்ணம் இருக்குது என்று நமது நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்துக்கு அவ்வப்போது தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படின்றத அவர்கிட்ட நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தோம். அதாவது தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் மன்றம் அப்படின்னு கிண்டியில் வந்து ஏற்படுத்தப்பட்டு இருக்குது அண்ணா சாலையில். அது எங்கே செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் மன்றம், நம்பர் 100, அண்ணா சாலை, கிண்டி, சென்னை 32. அந்த முகவரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் செயல்பட்டு வருது. இப்போ இது மாதிரி இருக்கிற, அதாவது நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளில் சட்டத்துக்கு புறம்பான செயல்களை செய்யும் பொழுது அங்கே வந்து நம்ம வந்து முறையிடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து நிறைய மக்களுக்கு வந்து தெரியாமல் தான் இருக்காங்க. நாம தான் வந்து நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கம்னு வச்சுருக்கோம் இல்லையா? அதனால் வந்த அந்த நண்பர் செந்திலுக்கு நாம் வந்து ஒரு முறையீடு வந்து சரி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தோம். அதில் எல்லா அனைத்து விதமான ஆவணங்களும் இணைச்சோம். இப்போது தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவர் மன்றத்தில் ஒரு ஃபார்மேட் இருக்குது, இப்படி தான் கொடுக்கணும் ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டை வந்து இப்போது காணொலியில் நம்ம வந்து பதிவிடுறோம், அதையும் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்க இல்லையா, இதுதான் வந்து அந்த தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற நடுவர் மன்றத்துக்கு வந்து நம்ம வந்து தாக்கல் செய்கின்ற மனுவுடைய முதல் பக்கம். அந்த முதல் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவன் சட்டம் 2014 பிரிவு 3 படி முறையீடு தாக்கல் செய்யணும். அந்த மனுவுக்கு வந்து பரிசீலனை கட்டணமாக வந்து ரூபாய் 10 நீதிமன்ற விலை வந்து கண்டிப்பாக ஒட்டணும். நேரில் எடுத்து போய் தரலாம். இப்போ கிண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து அண்ணா சாலை நம்ம நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் போயிட்டு அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி பார்த்துட்டு நம்மளுடைய அவங்க பெற்றுக்கொண்டதுக்கான ஒப்புகை வந்து கொடுப்பாங்க. ஆனால் ரிசீவ்டுன்னு சொல்லிட்டு நம்ம தாக்கல் பண்ணுற மனுவுடைய நகலில் வந்து நமக்கு வந்து ரிசீவ்டுன்னு சொல்லிட்டு போட்டு சைன் போட்டு சீல் போட்டு கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அழைப்பாணை அனுப்பி விசாரிப்பாங்க. இப்போ நம்ம தாக்கல் பண்ண வழக்கில் பார்த்திங்கன்னா செந்தில் தான் மனுதாரர், எதிர் மனுதாரர் வந்து நகராட்சி ஆணையாளர், திண்டிவனம் நகராட்சி ஆணையாளர் தாக்கல் செஞ்சுருக்கோம். அது சம்மந்தமாக வந்து வேறு ஒன்றும் அவருடைய விஷயம் வேறு ஒன்றுமே இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, கீழே இருக்கிற கடைக்கு ரெட்டை வரியும் மேலே இருக்கிற வீட்டுக்கு ரெட்டை வரியும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போட முடியாது. ஒரு டோர் நம்பருக்கு ஒரு வரி அப்படி தான் வந்து விதிக்க முடியும். அந்த மாதிரி ரெட்டை வரிலாம் வந்து விதிக்க முடியாது. அதை வந்து முதல்ல வந்து அவர் வந்து முறையிட்டிருக்கார். செந்தில் நம்பர் வந்து முதல்ல வந்து முறையிட்டிருக்காரு. முறையிட்டு அதுக்கான ஒப்புகையெல்லாம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் கலெக்டரெல்லாம் போய் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் அறிவிப்பு நோட்டீஸ்லாம் கூட அனுப்பியிருக்காரு. அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ணாதனால தான் உரிய ஆவணங்களை வச்சு அவர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனுவுடைய மாடல் வேணும்னா என்னுடைய இந்த திரையில் காண்கின்ற என்னுடைய நம்பர் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அது மாதிரி இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் நடக்கின்ற சட்டத்துக்கு புறம்பான செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக கிண்டியில் உருவாகியிருக்கின்ற இந்த அமைப்பை வந்து நாம் எல்லோரும் வந்து பயன்படுத்தணும். அந்த அமைப்பு செயல்படுகின்ற இடத்தை வந்து இப்போ வந்து நம்ம காணொலியாக பதிவிடுறோம். அதையும் பாருங்கள் நேயர்களே. என்ன நேயர்களே, அந்த கிண்டியில் செயல்படுகின்ற தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் நடுவர் மன்றம் எங்கே இருக்குன்றதை நம்ம காணொலியில் காமிச்சோம், பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளில் நடக்கின்ற சட்டத்துக்கு புறம்பான, விதிகளுக்கு புறம்பான நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் இந்த அமைப்பை அணுகுங்கள். முறையாக மனு தாக்கல் செய்யுங்கள். உரிய ஆவணங்களை வைத்து தாக்கல் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்பலாம். நன்றி நண்பர்களே.